அனைவருக்கும் வணக்கம். நான் அஜய் மஞ்சுநாத், Salem மாவட்டம் கொளத்தூர் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். கடந்த வருடத்திலிருந்து எங்கள் பள்ளியில் இணையவழி kalvi radio செயல்பாடுகள் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து எங்கள் மாணவர்கள் வழங்கி வருகிறார்கள். வாசிப்பு திறன் மிகவும் பின்தங்கிய எங்கள் பள்ளியில் இந்த இணையவழி வானொலி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நான் எடுத்துக்கொண்ட முயற்சியில் மாணவர்கள் வாசிப்பு திறன் மிக சிறந்த முறையில் முன்னேற்றமடைந்தது. அவர்களை ஊக்குவித்து வழங்கி வந்த சான்றிதழ்கள் அவர்களுக்கு மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது என்றால் அது மிகையல்ல. எங்கேயோ ஒரு ஆசிரியர் உருவாக்கிய இந்த நிகழ்வு இன்று தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இருந்தும் இந்த இணையவழி கல்வி வானொலி நிகழ்ச்சி செயல்பாடுகள் தொடர்ந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இதனால் மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் ஆனந்தத்துடன் நிகழ்ச்சியில் கலந்து வருகிறார்கள். என்னை பொறுத்தவரையில் மாணவர்களை வாசிக்க வைப்பதில் மிகுந்த சிரமம் இருந்தது. நிறைய கற்பித்தல் யுக்திகளை நான் பயன்படுத்திய போதும் அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்காத சூழ்நிலை எனக்கு இருந்தது. ஆனால் தற்போது வாசிப்பு திறனை மேம்படுத்த இந்த kalvi radio நிகழ்ச்சிகள் மிகுந்த பயனளித்து வருகின்றன. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் மாணவர்கள் அவர்களாகவே விரும்பி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வருவது எனக்கும் மகிழ்ச்சியை ஒரு பெருமையை ஏற்படுத்துகிறது. இந்த இணையவழி kalvi radio நிகழ்ச்சிகள். இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியாவின் அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு சேர வேண்டும். அதற்கு ஆசிரியராகிய நாம் முயற்சி செய்வோம் என்று கூறி என்னுடைய அனுபவங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.